Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான தியா ஸ்டாண்ட் கலெக்ஷன்ஸ் தான். இந்த தியா ஸ்டாண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் இதில் ஒரு பெரிய சேஞ்ச் கொண்டு வந்திருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் க்ளோஸ் வச்சு கொண்டாந்துருக்கோம். ஸோ ரொம்பவே வந்து ஹெவியான ஒரு மெ மெட்டீரியலையும் நாங்கள் இந்த வாட்டி செஞ்சுருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பார்க்குறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தாயார் தான். இவங்க வந்து கிரகலக்ஷ்மியும் சொல்லலாம். ஸோ இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங்கும் கூட. ஸோ ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கிறதுனால இது ரெண்டு பக்கம் நிறைய பேர் இந்த சைட் க்ளோஸ் வச்சு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் சைட் க்ளோஸ் வச்சு கொண்டாந்துருக்கோம். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸு. இதே தனியாக சிங்கிளாக எடுத்தீங்க அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். ஓகேங்களா? ஸோ ஏன்னா சைட் க்ளோசிங் எல்லாம் வந்துருச்சு. ரொம்ப ஹெவி மெட்டர் மெட்டீரியலில் செஞ்சுருக்கோம். ஸோ மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வேணும்னா சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இல்லை எங்களுக்கு பெல்லெல்லாம் மாட்டணும்னா பெல் எங்ககிட்ட இல்லை. ஸோ நீங்கள் வேணும்னா மாட்டிக்கலாம். அதுக்கான ஹோல்ஸ் இங்கே கொடுத்துருக்கோம். அண்ட் அதுக்கான வந்து ஹேங்கிங்குமே கொடுத்துருவோம். ஸோ இதுதான் அந்த ஹேங்கிங். நம்ம வந்துட்டு அடியில் வந்து ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். ஸோ ஸ்க்ரூ பண்ணிக்கிட்டோம்னா ஸோ இப்படி இருக்கும். ஸோ நம்ம வந்து பெல் ஏதாவது கிடைச்சது அப்படின்னா ஸோ நம்ம வாங்கி ஹோல் ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான இதுவுமே கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹேங்கிங் பாருங்க, இந்த மாதிரி இருக்குது. ஸோ ஈஸியாகவும் நம்ம ஹேங் பண்ணிக்கலாம். வெளியே ஹேங் பண்ணிக்கலாம். இல்லை கீழேயும் அந்த ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிவிட்டு கீழேயும் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக வச்சுக்கலாம். ஸோ எதுனாலும் பண்ணிக்கலாம். ஸோ இதோடைய பேர் பார்த்தீங்கன்னா six hundred rupees each, three fifty rupees. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கோல்டில் கொண்டாந்துருக்கோம். ஃபுல் கோல்டு வித் கோமாதா இருக்கிற மாதிரி கொண்டாந்துருக்கோம். ஸோ இவங்களுமே வந்து கிரகலக்ஷ்மி தான். பட் ஆனால் வந்துட்டு என்னென்னா ஃபுல் கோல்டு வித் வந்து பார்த்தீங்கன்னா கோமாதாவோட கொண்டாந்துருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குது இதுவுமே. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா சேம் ப்ரைஸ் தான். பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஈச் வந்து பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸு. ஸோ நம்ம சேம் திங் மேலேயும் ஹேங் பண்ணிக்கலாம். கீழே பெல் வைக்கிறதுக்கும் வந்துட்டு ஹோல்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அப்படியும் ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரெண்டு ரெண்டுமே இதுலேயுமே வந்து ரெண்டு பக்கம் சைடோட வந்தது. கீழே வந்து ஐஸ்வர்யா கோலம் கொடுத்துருக்கோம் விளக்கேற்றுற இடத்துல. ஸோ இங்கே பாருங்கள், சைடு ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஈச் கூட த்ரீ ஈச் கூட தனியாக கொடுக்குறோம் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸு. பேர் எடுத்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸு. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? ஸோ அடுத்து வந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான அஷ்டலக்ஷ்மி இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட் லக்ஷ்மி பார்த்தோம், கிரகலக்ஷ்மி பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மியும் ஒரே இதில் கொண்டாடணும், டீட்டெயிலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ரெடியான ஒரு கஸ்டமைசேஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? அஷ்டலக்ஷ்மியுமே வந்து ஒரே தியா ஸ்டாண்டில் கொண்டாந்துட்டோம் உங்களுக்காக. ஸோ வித் சைட் எண்டிங்கோட ஓகேங்களா? ஸோ இதோடைய பேர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஈச் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். இல்லை எங்களுக்கு சிங்கிளாக தான் வேணும் அப்படின்னா சிங்கிளாகவும் அவைலபிள். கீழே வந்து இருதய கோலம் கொடுத்துருக்கோம் விளக்கேற்றுறதுக்கு. அண்ட் அடியிலையும் வந்து ஹேங்கிங் ஹுக்ஸு. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்துக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வெங்கடேஸ்வர பெருமாள் ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்கு. இவங்களது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் நாமம் வந்து போட்டு அதுவே வந்து சிக்கு கோலத்தில் கொடுத்துருப்போம். ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக கீழே ஹேங் பண்ணிக்கிறதுக்கு பெல் ஹேங் பண்ணிக்கலாம். பெல் வாங்கி நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். அண்ட் மேலேயும் ஹேங் பண்ணிக்கலாம். மேலே ஹேங் பண்ணுறதுக்கும் வந்துட்டு உங்களுக்கு அழகாக ஹோ ஹூக்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இதுடைய பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஈச் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்காங்க இல்லையா வெங்கடேஸ்வர பெருமாள்? ஸோ இதுடைய ஆனிய இதுடைய ஹேங்கிங் ஹுக்ஸும் நாங்கள் அனுப்பி விட்ருவோம். ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சாய்பாபா இதுதான் பார்க்குறோம். இவங்க வந்து உட்காந்துக்கிட்டு ப்ளஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்கோம். ஸோ இவங்களுடைய ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா each three fifty, pair six hundred. So ரெண்டுமே இதுவுமே க்ளோசிங்கில் கொடுத்துருக்கோம். அண்ட் ஹேங்கிங் ஹுக்ஸோட கொடுத்துருக்கோம். அண்ட் அடியில் நம்ம பெல்லு கிடச்சதுன்னா, ஸோ அடியில் பெல்லு கிடச்சதுன்னா வந்துட்டு நம்ம அழகாக வந்துட்டு ஹேங் பண்ணி வாங்கி மாட்டிக்கலாம். ஸோ ஆனால் எங்ககிட்ட பிராஸ் பெல் கிடையாது. ஸோ இதுதான். ஸோ இதோடைய ப்ரைஸ் நம்ம பார்த்தாச்சு. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் கஸ்டமைசேஷன் கொடுக்குறோம். மேபி வந்து ரிட்டன் கிஃப்ட் வேணும் அப்படின்னா ஒரு டென் டேஸ் பிஃபோர் சொன்னீங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணி அனுப்பி விட்ருவோம். ஸோ ரொம்ப அழகாக இருக்கலாம் இல்லையா? ஸோ ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டாந்துருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ஒரு சூப்பரான ப்ராடக்ட்ஸ் உடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவோம். நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஸோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye bye.